ரச்சு பொருத்தம்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா?
ம்.
கயிறு பொருத்தம்னு சொல்லுவாங்க, பாத ரச்சு, தொடரச்சு, கண்ட ரச்சுன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
ஒரே ரச்சு இருந்தால் பண்ணக்கூடாது, ஆரோகணம் அவரோகணத்தில் இருக்கலாம் இப்படின்னு சொல்லி லாஜிக்லாம் இருக்குது.
சரி.
அப்போ ரச்சு பார்த்து தானே கல்யாணம் பண்ணுறாங்க ஊர்லாம். அப்போ ஊரில் எதுக்கு இவ்வளோ பிரிவு, இவ்வளோ மரணங்கள் நடக்குது?
ம்.
அப்போ நிறுத்திருக்கணுமா இல்லையா?
கரெக்ட்.
அதெல்லாம் சும்மா. அப்போ நட்சத்திரங்கள் என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனையை கூறுவது, தோராயமாக கூறுவது.
ம், ம், ம்.
இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்கணும்னா சாத்தியம் இல்லை, அவனுடைய கட்டம் வேணும் இல்லைங்களா?
இல்ல.
அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கவனுக்கு ஓரளவுக்கு மன அளவில் ஒரு ஓட்டம் இருக்குது.
ம்.
அப்படி இருக்குன்ற அடிப்படையில் வச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறோமே தவிர மற்றபடி இதை அப்போ ஒரு வெறுமனே நட்சத்திரத்தை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, ஒரு நட்சத்திரத்தை சொல்கிறேன் ஒரு ஜோசியக்கார்ட்ட போயிட்டு, சார் என்னுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் இந்த வேலை பார்ப்பீங்க, இந்த இடத்துல இருப்பீங்க, இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்குவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வா வாய்ப்பு இருக்கானா?
ம், ம். ம். ம்.
இல்லை.
இல்ல.
என்னுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும், நான் என்ன வேலை பார்ப்பேன், நான் எத்தனை வயசில் எனக்கு என்ன ஆகும்னு சொல்கிற எந்த ஒரு சாத்தியமும் இல்லை.
ம்.
ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் எப்படி எல்லாத்தையும் முடிவு போட்டுக்கிறாரு நட்சத்திரத்தை வச்சு அப்படிங்கிறப்ப அவர் கற்றுக்கிட்டதை செய்கிறாரே தவிர அது சரியாக பொய்யான்றதை அவருக்கு தெரியாமல் செய்கிறார்.
ம், ம்.
அப்போ என்னதான் சார் பண்ணுறது அப்படிங்கிறப்ப நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்துக்கு பொருத்தமே பார்க்காதீங்க, அப்படியே கல்யாணம் பண்ணுவீங்க, அவங்களுக்கு பிடிச்சி போயிருந்தான்னு சொல்கிறேன்.
ம். ம்.